ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது மாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 7/3/2025. சூரிய உதயம் காலை 6:31, சூரிய அஸ்தமனம் மாலை 6:17. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி பிற்பகல் 2:03 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் ரோகிணி அதிகாலை 4:37 வரை, பின்பு மிருகசிரீஷம் நட்சத்திரம். யோகம் விஷ்கம்பம் அதிகாலை 12:28 வரை, பின்பு பிரீத்தி யோகம் இரவு 9:50 வரை, பிறகு ஆயுஷ்மான். கரணம் பத்திரை அதிகாலை 2:59 வரை, பின்பு பவ கரணம் பிற்பகல் 2:03 வரை, பின்பு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சுவாதி அதிகாலை 4:37 வரை, பின்பு விசாகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.